கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்துக்களையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுதும் Chosen Generation Assembly யின் போதகர் ரெவரண்ட் டாக்டர் விக்டர் விமல் அவர்கள் கர்த்தருடைய செய்தியை உங்களுக்கு அளிக்கப் போகிறார்கள். நீங்கள் கேட்டு பயனடையுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நீங்கள் என்னை காணும்படிக்கு நான் உங்களோடு பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பை தந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளினுடைய செய்திக்கு ஆதாரமாக ரோமருக்கு எழுதின நிருபம் 15வது அதிகாரம் 4ஆம் வசனத்தையும் 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 11ஆம் வசனம் இந்த இரண்டையும் கொண்டு உங்களோடு கூட பேச இருக்கிறேன். ஆவியானவர் சொல்லுகிற காரியத்தை காது உள்ளவர்கள் கேட்க கடவுது, கவனத்தோடு கூட கேட்டு புரிந்து கொள்வோமாக. தேவ வசனத்தினால் உண்டாகும் பொறுமையினாலும் ஆறுதலினாலும் நாம் நம்பிக்கை உள்ளவர்களாகும்படி முன்பு எழுதியிருக்கிறவைகளெல்லாம் நமக்கு போதனையாக எழுதியிருக்கிறது. அதுவே 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 11ஆம் வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது அங்கு சொல்லப்படுகிற காரியம், இவைகளெல்லாம் திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது, உலகத்தின் முடிவு காலத்திலுள்ள நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டும் இருக்கிறது என்கின்ற இந்த வார்த்தை. தேவனுடைய வசனத்தினால் உண்டாகும் பொறுமையினாலும் ஆறுதலினாலும் நாம் நம்பிக்கை உள்ளவர்களாகும்படி முன்பு எழுதப்பட்டு இருக்கிறவைகள் எல்லாம் நமக்கு போதனையாக எழுதியிருக்கிறது, இங்கு எழுதியிருக்கிறது. அடுத்த பகுதியை நாம் பார்க்கும் பொழுது 1 கொரிந்தியர் 10:11 உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டும் இருக்கிறது. எனவே இந்த செய்திக்கு தலைப்பாக Namakkaga Ezhuthappattavai என்று உங்கள் மத்தியில் பிரசங்கிக்க விருப்பப்படுகிறேன். இன்றைக்கு வாக்குத்தத்தங்களை பிடித்து ஜெபிக்கக்கூடிய கர்த்தருடைய பிள்ளைகள் பிளைண்டாக ஆண்டவர் இருக்கிறார், ஆண்டவர் நமக்காக எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து இருக்கிறார் என்று சொல்லி நாம் ஜெபிக்கிறத பார்க்கிலும் குறிப்பறிந்து எழுதினவைகள் நமக்காக எழுதப்பட்டு இருக்கிறது என்கின்றதை புரிந்து கொண்டு வசனத்தை பிடித்து வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு ஜெபிக்கிற ஒரு அனுபவம். தனிப்பட்ட முறையிலே ஒரு தீர்க்க தரிசனம் கிடையாது. அந்த தீர்க்க தரிசனம் என்கின்றது வெளிப்பாடுக்குரியவைகளாய் இந்த நாளிலே சொல்லப்படுகிறது. ஆனால் சொல்லப்படுகிற வெளிப்பாடுகள் அதை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் வேத வசனத்தின் மூலமாக அறிந்து புரிந்து ஆண்டவரிடத்தில் நாம் கிளைம் பண்ணும் பொழுது நிச்சயமாக தேவன் நமக்கு பதில் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். எனவேதான் தேவ வசனத்தினாலே, இந்த வேதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிற வசனத்தினாலே நமக்கு நாம் நம்பிக்கை உள்ளவர்களாகும்படி முன்பு எழுதப்பட்டிருக்கிறவைகள் எல்லாம் நமக்கு ஒரு போதனையாக இருக்கிறது என்கின்றதை கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பாடமாக இருக்கிறது. அவைகளை பார்த்து புரிந்து கொண்டு அதை எப்படி ஆண்டவரிடத்துல நெருங்கி அந்த வாக்குத்தத்தங்களை நாம் சுதந்திரித்து கொள்ள வேண்டும் என்கின்றதை ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இப்படிப்பட்ட முற்பிதாக்கள் இடத்துல தேவன் பேசின விதங்கள், அதை அவர்கள் கிளைம் பண்ணின விதம், அவர் சுட்டி காட்டின விதம், இவர்கள் சுட்டி காட்டி ஜெபிக்கிற விதங்கள், இவைகள் எல்லாவற்றையும் அறிந்து அதன்படி ஜெபிக்க வேண்டும். இன்றைய தினங்களில் அநேக ஃபோன் கால்களை நான் ரிசீவ் பண்ணும்பொழுது, அது முக்கியமாக ஹைதராபாத், பெங்களூர், சென்னை, பாண்டிச்சேரி, இன்னும் வெளிநாடுகளில் ஒரு போதனை, அது எப்படிப்பட்ட போதனை என்று எனக்கு புரியவில்லை. என்ன சொல்லுகிறார்கள்? ஜெபித்து முடித்த உடனே கர்த்தர் என்னை பற்றி ஏதாவது பேசினாரா, உங்களுக்கு ஏதாவது வெளிப்பாடு கிடைச்சதா அப்படின்னு கேட்குறாங்க. அது எனக்கு புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒவ்வொரு ட்ரிப்பும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு ஃபோன் காலுக்கும் இப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்கும்பொழுது அந்த அளவுக்கு தேவனோடு கூட ஐக்கியம் நம்மிடத்தில் எந்த அளவில் இருக்கிறது என்று தெரியவில்லை. ஆனால் குருட்டுத்தனமான ஒரு நம்பிக்கையோடு கூட சில வேளைகளில் நான் ஞான ஸ்நானம் பெற்றுவிட்டேன், பரிசுத்த ஆவியை பெற்றுவிட்டேன், எப்படி பிசாசான என்னிடத்தில் வர முடியும், கர்த்தர் ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டிருக்கிறார் என்று ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் என்கின்ற கோணலிலேயே போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆசீர்வாதத்தை பெற்றவர்களும், அதாவது அழைப்பை பெற்று அதனால் ஆசீர்வாதத்தை பெற்றவர்களுக்கும் ஏற்பட்ட சிறுமைகள், ஏற்றத்தாழ்வுகள், போராட்டம், பிரச்சனைகள் ஏன் வந்தது? அதுவும் தான் வரும். ஒரே ஆங்கிளில் பார்க்கக்கூடாது. உனக்கு முன்பாக ஜீவ வழியும் மரண வழியும் வைத்திருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது ஜீவ வழியை தெரிந்து கொண்டாலும் கூட நாம் அதை தவறும் பொழுது இன்னொரு ஒரு வழி இருக்கிறது என்கின்றதை இன்றைய தினங்களில் மறந்து இருக்கிறோம். நாம் தவறும் பொழுது நமக்கு உண்டாகுகின்ற பிரச்சனைகள் என்ன, போராட்டங்கள் என்ன என்கின்றதை நாம் அறிய வேண்டும். எனவே இவைகளெல்லாம் திஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது. யாரை தேவன் அழைத்தாரோ, யாரை அழைத்து வந்தாரோ அவர்களுக்கு தேவன் கொடுத்த வாக்குறுதி என்ன? அந்த வாக்குத்தத்தத்தின்படி தேவன் நடத்தினாரா? நடத்துகிற வேளையில அவர்களுக்கு என்ன சம்பவித்தது? அவர்களுக்கு தண்டனைகள் உண்டானதா? இவைகளெல்லாம் திஷ்டாந்தங்களாக சம்பவித்தது என்கின்றதை கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை என்கின்றது போல, முன்பு யாருக்கு என்ன நடந்ததோ அதை பார்த்து விட்டு தெரிந்து கொள்கிறதும் அதை பார்த்து கிளைம் பண்ணுகிறதும் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. எனவே இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நமக்கு உண்டாகி இருக்குமா? ஆனால் ஆசீர்வாதத்தை பற்றி சொல்லப்படுகிறது எபேசியர் 1:18 தாம் நம்மை அழைத்தவதனால் நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை என்னதென்றும் பரிசுத்தவான்களிடத்தில் தமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தின் மகிமையின் ஐஸ்வர்யம் என்னதென்றும். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைய, நமக்கு தேவன் அழைத்த அழைப்பு, அந்த தேவனுடைய ராஜ்யத்துக்கும் தேவனுடைய மகிமையை பெறுகிறதற்கும் எங்கள் சுவிசேஷத்தினால் அந்த ரட்சிப்புக்கு தேவன் உங்களை அழைத்தார். எதுக்காக அழைத்தார் என்கின்ற காரியத்தை 2 தெசலோனிக்கேயர் 2வது அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, நீங்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையை அடையும் பொருட்டாக எங்கள் சுவிசேஷத்தினால் அந்த ரட்சிப்புக்கு அவர் உங்களை அழைத்தார் என்று சொல்லி, என்ன கிறிஸ்துவின் மகிமையை அடையும் பொருட்டாக. இந்த நாளில வாக்குத்தத்தத்தை பெறுகிற வழி என்ன? புறஜாதியாராகிய நமக்கு அது உரிதாக இருக்குமா? எழுதப்பட்டவைகள் எல்லாம் யூதர்களுக்கா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கா, அல்லது நமக்கா என்று சொல்லி பார்க்கும்பொழுது பவுலப்போஸ்தலன் மிக தெளிவாக சொல்கிறான், இவைகளெல்லாம் திஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது, உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டும் இருக்கிறது. போதனையாக எழுதப்பட்டிருக்கிறது, எச்சரிப்பு உண்டாகும்படிக்காக எழுதப்பட்டிருக்கிறது, ஆசீர்வாதம் உண்டாகுகிறதுக்கு ஏதுவாக எழுதப்பட்டிருக்கிறது. அதோடு அல்லாதபடிக்கு கீழ்ப்படியாமையின் நிமித்தமாக வருகின்ற தண்டனையும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் இந்த கடைசி காலத்தில் இருக்கிற நமக்கு கூட உரிதாக இருக்கும். எப்படி how is it possible? நாம் எல்லாருமே புறஜாதியாராக இருக்கிறோமே. அப்படி பார்க்கும்பொழுது பவுலப்போஸ்தலன் மிக தெளிவாக, அவ பயங்கரமான ஸ்காலர், அவனுடைய அறிவு ஞானத்தை வாசித்து பார்க்கும் பொழுது எழுப்பப்படுகிற கேள்விகளுக்கெல்லாம் பதில் கொடுக்கிற விதத்தில் ரோமர் 4வது அதிகாரம் 9வது வசனம், இந்த பாக்கியம் விருத்த சேதனம் உள்ளவனுக்கு மாத்திரம் வருமோ, விருத்த சேதனம் இல்லாதவனுக்கும் வருமோ? ஆபிரகாமுக்கு விசுவாசம் நீதியாக எண்ணப்பட்டது என்று சொல்லுகிறோமே, அது எப்படி வந்தது? அவன் விருத்த சேதனத்தை பெற்ற பொழுதோ விருத்த சேதனம் இல்லாத இருந்த பொழுதா என்ற பதிலையும் 10வது வசனத்தினுடைய பின்பகுதி விருத்த சேதனம் இல்லாதவனாய் இருக்கும் பொழுதே என்று சொல்லி, அப்படியானால் அவன் ஊர் தேசத்தை கல்தேயருடைய தேசத்தை விட்டு வரும் பொழுதே அவனுக்கு அழைப்பு கிடைக்கப்பட்டது. அந்த நாளில் அந்த விருத்த சேதனம் இல்லை என்கின்ற அந்த நிலைமையை புரிந்து கொண்டு அவன் புறஜாதியாராக இருந்த காலத்திலே அவனுக்கு அந்த ஆசீர்வாதம் வந்தது என்கின்றதை ரோமர் 4வது அதிகாரம் 9-12 வசனங்களை வாசித்து பார்த்தால் தெரிந்து கொள்ளலாம். அதோடு இல்லாதபடிக்கு இந்த ஆசீர்வாதத்தை எப்படி நாம் சுதந்திரித்துக் கொள்கிறது? அவன் விசுவாசத்தினாலே எல்லாருக்கும் விசுவாசத்தின் தகப்பன் என்கின்ற அந்த பெயரை பெறக்கூடியவனாய் அவன் மாறினான். அதனால் நாம் எல்லாருக்கும் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய விசுவாசத்தை சார்ந்தவர்களான எல்லா சந்ததியாரும் அந்த வாக்குத்தத்தம் நிச்சயமாய் இருக்கும்படி அப்படி வருகிறது என்று சொல்லி விசுவாசத்தில் இருக்கிறவர்கள் எல்லாரும் ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தமும் தேவன் ஆபிரகாமுக்கு செய்த ஆசீர்வாத நன்மைகளை நாம கூட பெற்றுக்கொள்கிற அளவில் இந்த நாளில புறஜாதியார் ஆகிய நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த கிருபையின் காலம் முடிவடைந்து விட்டால் அல்லது புறஜாதியார்களுடைய நிறைவு முடியும் தருவாயிலே அதற்கு மேல் நாம் இயேசுவை என்று கூப்பிட்டாலோ இந்த வாக்கு தத்தத்தை பிடித்து கொண்டாலோ நமக்கு எந்த பலனும் இல்லை என்கின்றதை கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆபிரகாமை தேவன் ஆரம்பத்தில் அழைத்து அவனை கானான் தேசத்துக்குள்ள கொண்டு போனதை பற்றி ஆதியாகமம் 12வது அதிகாரம் 1-5 வசனங்களை நீங்கள் வாசித்துக் கொள்ளலாம். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், உன்னை தேவன் அழைக்கும் போது உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்தி நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்கின்ற 4 விதமான ஆசீர்வாதத்தை அவனுக்கு கொடுக்கப்பட்ட வண்ணமாகவே தான் அவனுக்கு எல்லாவற்றையும் தேவன் செய்தார். அதே போன்று அவனை பூமியை பார், சுற்றி பார், எல்லாவற்றையும் பார், வடக்கு கிழக்கு மேற்கு எவ்வளவு தூரமாக நீ நடக்க முடியுமோ அதை தான் ஆதியாகமம் 13:15 வாசித்து பார்க்கும் பொழுது, நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதும் உன் சந்ததிக்கு பின்னாக நான் கொடுப்பேன் என்று சொன்ன பூமி முழுவதும். ஆனால் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் பீரியட் அந்த நாளில் அவனுடைய வாழ்க்கைக்கு ஏற்ற அளவுக்காக 17வது வசனம், நீ எழுந்து தேசத்தின் நீளம் அகலம் எம்மட்டுமோ அம்மட்டும் நீ அலைந்து திரிந்து அது உனக்கு சுதந்திரமாக எடுத்துக்கொள்ளு என்று சொன்னார். இப்படி ஆசீர்வாத நன்மைகளை பெற்றிருந்த ஆபிரகாம் அவன் ஒருவனாக இருக்கும் பொழுது தேவன் அவனை அழைத்தார். அவனுக்கு காட்சி அளிக்கும் போது தேவன் என்ன செய்தார் என்றால், நான் சர்வ வல்லமுள்ள தேவன், எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்று சொல்லி அந்த போதனைகளுக்கு உத்தமனாயிரு என்கின்ற போதனையை குறித்து நான் ஏற்கனவே பேசிவிட்டேன். ஆனால் இப்பொழுது சர்வ வல்லமை உள்ள தேவனாக அவருக்கு காட்சி அளிக்கிறதை பார்க்கிறோம். அங்கு கோடிட்டு காட்டுகிற ஒவ்வொரு சம்பவத்தை பார்க்கும் பொழுது ஆபிரகாமுக்கு அப்படி காண்பித்தார். ஆனால் ஈசாக்குக்கு என்ன சொன்னார் தெரியுமா? நான் யார் தெரியுமா? நீ எகிப்துக்கு போகாமல் நான் சொல்லும் இந்த தேசத்துக்கு நீ போ, உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னவர் என்ன சொல்றாரு? உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையின்படியாக செய்வேன் என்று. அப்படியானால் அவர் ஈசாக்கு இடத்துல பேசும் பொழுது என்ன சொல்லியிருக்க வேண்டும்? நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் கோடிட்டு காட்டும் பொழுது ஆபிரகாமின் தேவன் நான் என்று சொல்லுகிறார். அப்போது ஈசாக்கு திங்க் பண்ணுகிறதற்காக, இந்த நாளினுடைய பிரசங்கத்தை நீ கேட்டறிந்து யோசிப்பதற்காக, ஓ என் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவன் நான் இப்பொழுது பார்க்கும் பொழுது திஷ்டாந்தகமாக நான் காண்கிறேன், என் தகப்பன் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறான். மிருக ஜீவன்கள், ஒட்டகங்கள், எல்லா ஆசீர்வாத நன்மைகளினாலே அவன் நிரப்பப்பட்டிருக்கிறதை நான் பார்க்கிறேன். என் எஜமான் சீமான் என்று அங்கே எலியேசர் சொல்லுகிறதை ஈசாக்கு பிள்ளை கவனித்திருக்க கூடும். திஷ்டாந்தகமாக எழுதியிருக்கிறது, திஷ்டாந்தகப்படுத்தி இருக்கிறார். காரணம் என்னவென்று சொன்னால் ஆபிரகாமை ஆசீர்வதித்து, அதனால் ஈசாக்கிடத்துல சொல்லும்போது ஆபிரகாமின் தேவன் என்று சொன்னார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது ஈசாக்கு என்ன நினைக்கிறார்? என் தகப்பனை ஆசீர்வதித்த தேவன் நிச்சயமாக என்னை ஆசீர்வதிப்பார். இதை தான் கிளைம் பண்ணுகிற மெத்தடு. வாக்குத்தத்தத்தை நிறைய பேர் பிடித்து கொள்றாங்க, என்னை பற்றி தீர்க்க தரிசனம் என்ன சொல்றாருன்னு. எனவே சாமுவேலே, நீ ஒரு சாமுவேலை போல மாறுவாய் என்று தீர்க்க தரிசனம் சொல்ல முடியாது. எனவே பேட்ரிக், உன்னை கர்த்தர் தெரிந்தெடுத்திருக்கிறார், இப்பொழுது மலைக்கு ஏறி வா என்று சொல்ல முடியாது. ஆனால் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டிருக்கிறார் என்றோ, அல்லது வெளிப்பாடுகள் கொடுத்து நீ போகிற காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சொல்லியோ, எதை சொன்னாலும் அது வேதத்தை சார்ந்ததாக இருக்க வேண்டும். அதோடு அல்லாதபடிக்கு வேதத்தை சார்ந்ததாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வசனத்தை பிடித்து தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறது தீர்க்க தரிசனம் கிடையாது. எல்லாம் முடிவு பெற்று எழுதப்பட்டிருக்கிறது. இவைகள் நிறைவேறுகிற காலகட்டத்துக்குள்ளே இருக்கிறோம், கடைசி காலத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். நாம் எப்படி ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பது என்கின்றதை பார்க்கும்போது ஈசாக்கு ஆபிரகாமை குறித்து சிந்திக்கிறார். தன் தகப்பனுடைய தேவன் என்று சொன்னார். தகப்பனை ஆசீர்வதித்த தேவன் என்னை ஆசீர்வதிப்பார். அந்த இடத்துல பார்க்கும் பொழுது அவன் விதை விதைத்தான் 100 மடங்கு விளைந்தது என்கின்றதையும், கர்த்தர் நிச்சயமாக உன்னோடு கூட இருக்கிறார் என்று மற்றவர்கள் சொல்லுகிற ஸ்டேட்மெண்ட் எல்லாவற்றையும் ஆதியாகமம் 26வது அதிகாரத்தில் நீங்கள் வாசித்துக் கொள்ளலாம். ஆனால் ஆதியாகமம் 28:13 வாசித்து பார்க்கும்பொழுது கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர் என்று யாரிடத்தில் சொல்லுகிறார் என்றால் யாக்கோபோடு கூட பேசுகிறார். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, ஏன் ஆபிரகாம் இடத்தில் பேசின அதே தேவன் ஈசாக்கு இடத்திலும் யாக்கோபு இடத்திலும் நான் சர்வ வல்லமுள்ள தேவன் என்று பேசவில்லை? வேதம் சொல்லுகிறதுபடியாக இவைகளெல்லாம் திஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது என்று சொல்லும் பொழுது அவர்கள் பார்க்கிற பார்வையிலே இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டது மெய்தான் என்கின்றத உணர்வும், அவர்களுடைய தேவன் தான் நம்மை அழைத்திருக்கிறார், நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பார் என்கின்ற எண்ணம் நமக்குள்ளே வலுப்படுகிறதற்காகவும் நாம் நம்பிக்கை உள்ளவர்களாகும்படி முன்பு எழுதப்பட்டு இருக்கிறவைகள் எல்லாம் நமக்கு போதனையாய் இருக்கிறது என்று ரோமர் 15:4 சொல்லப்பட்டது போல நமக்கு இது ஒரு போதனையாய் இருக்கிறதற்காக எழுதப்பட்டு இருக்கிறது. எனவே இந்நாளிலே வாக்குத்தத்தத்தை பெறுகிறவரும், இந்நாளிலே தீர்க்க தரிசனத்தை பெறுகிறவர்களும், இந்நாளிலே வெளிப்பாடுகளை பெறக்கூடிய மக்களாய் இருக்கிற நீங்கள் எப்படி கிளைம் பண்ண வேண்டும் என்கின்றது தான் மிக முக்கியமானது. இங்கு யாக்கோபு இடத்துல பேசும்போது ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், இவைகள் எல்லாம் திஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்து இருக்கிறது. நல்லதும் சம்பவித்து இருக்கிறது, கெட்டதும் சம்பவித்து இருக்கிறது என்கின்றதை இங்கு பேரப்பிள்ளை புரிந்து கொள்கிறதற்காக, ஓ ஆபிரகாம் என் தாத்தா நன்றாக இருக்கிறார், ஈசாக்கு என் தகப்பன் நன்றாக இருக்கிறான், யாக்கோபு நான் இனிமேல் நன்றாக இருக்க போகிறேன், நான் கோலும் தடியுமாக இந்த யோர்தானை கடந்து வந்தேன், எப்பொழுதோ இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை நான் பெற்றிருக்கிறேன், இரண்டு பரிவாரங்களோ உடையவனாய் காணப்படுகிறேன் என்று அவன் தேவன் ஆசீர்வாதத்தை பற்றி சொல்லுகிறோம். ஏன் இந்த ஆசீர்வாதத்தை அவன் பெற்றான் என்று சொன்னால், முன்னோடியாக எழுதப்பட்டவைகள், முன்னோடியாக தேவன் சொன்னது, அதற்கு முன்பு அவர் சொன்னபடியே அவனுடைய வாழ்க்கையில திஷ்டாந்தகமாக சம்பவித்தது. அதனாலதான் பவுல் அப்போஸ்தலன் சொல்லும் பொழுது, உங்களை நடத்துகிறவர்களை கண்ணோக்கி பாருங்கள், அவர்களுக்கு உண்டான இருக்கக்கூடிய மேன்மையோ அல்லது ஆசீர்வாதமோ அவர்களுக்கு உண்டான பிரச்சனைகளோ கஷ்டங்களோ அவைகளை பார்த்து திருத்தி கொள்ள வேண்டும். அடி வாங்கி திருந்தக்கூடாது, பார்த்து தெரிந்து கொள்கிற ஒரு அனுபவம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் முன்கூட்டி நம்முடைய முற்பிதாக்களுடைய வாழ்க்கையில சம்பவித்தவைகளை நினைவு கூர்ந்து பார்த்து அதன்படியாக தேவ சமூகத்திலே நெருங்குவீர்கள். ஆனால் அந்த ஆசீர்வாதம். மோசேவிடத்துல பேசும் பொழுது அவர் சொல்லுகிறார், இங்கே யாத்திராகமம் 3ஆவது அதிகாரம் 13, 14ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, மோசே தேவனை நோக்கி, இஸ்ரவேல் புத்திரரிடத்திற்கு நீர் போவும் என்று சொல்லுகிறீர், உங்கள் பிதாக்களுடைய தேவன் அப்படி என்று சொல்லும் பொழுது, ஆண்டவரே உம்முடைய நாமம் என்ன என்று கேட்டால் நான் என்னத்தை சொல்லுவேன் அப்படி என்று சொல்லும் பொழுது, இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று. நான் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு நான் தேவனாய் எப்படி காணப்பட்டேன் என்றால் சர்வ வல்லமுள்ள தேவனாய் காணப்பட்டேன். ஆனால் யெகோவாகிய தேவனாய் நான் அவர்களுக்கு காணப்படவில்லை என்கின்றதை அந்த இடத்துல ஆதியாகமம் 6வது அதிகாரத்தில் 5ஆம் வசனத்தை நாம் காண முடியும். எனவே யெகோவாகிய தேவனாய் காட்சி அளித்த தேவன் அவர் சொல்லும் போது ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவன். ஆபிரகாமுக்கு காட்சியளிக்கும் போது சர்வ வல்லமுள்ள தேவன், ஈசாக்கோடு பேசும்போது உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவன், யாக்கோபோடு பேசும்போது நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவன் என்று யாக்கோபோடு பேசினார். ஆனால் அதற்கு பின் வரக்கூடிய சந்ததியில் மோசேவை கண்டு பேசும் பொழுது நான் யெகோவாகிய தேவனாய் காட்சி அளித்தேன். அவர்களுக்கு எப்படி காட்சி அளித்தேன் என்றால் சர்வ வல்லமை உள்ள தேவனாக நான் காட்சி அளித்தேன். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுவின் தேவன் என்று சொல்லுகிறார். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, ஆசீர்வாதம் எல்லாவற்றையும் ஆண்டவர் கொடுக்கக்கூடியவராய் இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் அங்கே கஷ்டப்படுகின்ற வேதனைகள், கஷ்டங்கள் எல்லாவற்றையும் பார்த்து ஆலோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகின்ற கூக்குரலின் சத்தத்தை கேட்டு படுகின்ற வேதனைகளை அறிந்திருக்கிறேன் என்று சொன்ன தேவன் மோசேவை அழைப்பித்து அவர்களை அழைத்து வரும்படிக்காக சொல்லுகிறார். அப்படி சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, யாத்திராகமம் 6வது அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, ஆபிரகாமுக்கு ஈசாக்கு யாக்கோபுக்கு கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தில் உங்களை கொண்டு போய் வைப்பேன் என்று சொல்லுகிறதும், 6வது அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அவர்களோடு கூட நான் ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறேன் என்கின்ற வார்த்தையும், அதுல 5வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அவர்களுடைய பெருமூச்சை கேட்டு என் உடன்படிக்கையை நினைத்தேன் என்று சொல்கிறார். ஆபிரகாமுக்கும் அவன் சந்ததிக்கும் கானான் தேசத்தை கொடுக்கிறதாக சொன்ன ஆண்டவர், நான் அந்த உடன்படிக்கையை ஏற்படுத்தினேன், அதை நினைத்து பார்க்கிறேன் என்று சொல்லுகிற தேவன். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையை, உன் பிரச்சனைகளை தீர்க்கிறதற்காக ஏற்கனவே ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்டதுக்கு பிறகு உன்னுடைய ஜனங்கள் ஏறக்குறைய 430 வருஷம் கஷ்டப்படுவார்கள் என்று சொல்லி ஆபிரகாம் இடத்துல பேசின தேவன், அதற்கு பிறகு மோசே வந்த பிறகு மோசேவினிடத்துல தேவன் பேசுகிற ஒரு காரியம், அவைகள் எல்லாவற்றையும் நினைவு கூர்ந்து பார்க்கிறேன். அவர்களிடத்தில் ஒரு உடன்படிக்கை பண்ணினேன். இவர்கள் மீறினதன் நிமித்தமாக அவர்கள் எகிப்துக்கு போய் அடிமைகளாய் மாறிவிட்டார்கள். இப்பொழுது அதை நான் நினைவு கூர்ந்து பார்க்கிறேன் என்று சொல்லி, எனவே கோடிட்டு காட்டும் பொழுது யோசுவாவின் இடத்தில் சொல்லும் போது, நான் மோசேவோடு இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன். கண்கூடாக திஷ்டாந்தகமாக தேவன் நடத்தினதை யோசுவா கண்டதினாலே அவனிடத்துல பேசும்போது நான் மோசேவோடு இருந்தது போல உம்மோடு கூட இருப்பேன் என்று சொல்லி. எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆனால் ஒரு காரியம், இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்கிறதற்கு அந்த அழைப்புக்கு ஏற்ற பாத்திரவான்களாய் நீங்கள் நடக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அந்த ஆசீர்வாதத்தை நிச்சயமாக நாம பெற முடியாது. கிறிஸ்துவின் மகிமையை அடையும்படிக்காக அந்த ரட்சிப்புக்கு எங்கள் சுவிசேஷத்தினால தேவன் உங்களை அழைத்தார் என்கின்றதை புரிந்து கொள்ள வேண்டும். ரோமர் 8:30, எவர்களை முன் குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்திருக்கிறாரோ அவர்களை நீதிமான்களாக்கி இருக்கிறார், எவர்களை நீதிமான்களாக்கி இருக்கிறாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார் என்று சொல்லி. சரி, ஒன்லி பிளெஸ்ஸிங்ஸை மாத்திரம்தான் பார்க்கணும். Not only the blessings, உள்ள உண்டாகுகின்ற பிரச்சனைகள் காலம் இல்லாததுனால உங்களோடு கூட நான் பேச விருப்பப்படுகிறேன். சிம்பிளிஃபை பண்ணி ஆபிரகாமுடைய வாழ்க்கையில அழைத்து அவனை கானானுக்குள்ள கொண்டு வந்த பிறகு அந்த இடத்துல ஏற்பட்டிருந்த சில பஞ்சத்தின் நிமித்தமாக எகிப்துக்கு புறப்பட்டு போனதுனாலே அவன் பார்வோன் அரண்மனைக்கு அவனுடைய மனைவி கொண்டு போகப்பட்டார். அதுக்கு பிறகு பார்ப்பீர்கள் என்று சொன்னால் ஆதியாகமம் 20வது அதிகாரத்துல அவனுடைய பிரச்சனைகளை குறித்து நாம பார்க்கலாம். ஆதியாகமம் 13வது அதிகாரத்துல லோத்தும் இவர்களுக்கும் பிரிவினை உண்டாய் போகும் பொழுது உண்டாகுகிற பிரச்சனைகள் என்ன, அந்த 4 ராஜாக்கள் 5 ராஜாக்களை மேற்கொண்டு லோத்தினுடைய மனைவி பிள்ளைகள் எல்லாம் கடத்தி போன காரியங்கள், இந்த பிரச்சனைகள் போராட்டங்கள் எல்லாவற்றையும். அது மாத்திரமல்ல, அபிமெலேக்கு ராஜா அவன் தன்னுடைய மனைவியை அவனும் அப்படியாய் அரண்மனைக்கு கொண்டு போன காரியத்தை குறித்து பார்க்கிறோம். இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஏன் வருகிறது என்று சொன்னார், அழைத்த தேவன் உண்மை உள்ளவர், இருக்க சொன்ன இடத்துல நாம் இருக்கும் பொழுது உண்டாகுகின்ற ஒரு பெரிய ஆசீர்வாதம். எனவே அழைக்கப்பட்டவர்களுக்கு பிரச்சனை இல்லையா என்றால், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை கூடுமானால் பிசாசானவன் வஞ்சிக்கக்கூடியவனாயிருக்கிறான். உபத்திரவம் போராட்டங்கள் நிச்சயமாக உண்டு என்று பேசின கர்த்தர், ஆனால் அவைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும். அவர்கள் கீழ்ப்படிந்ததன் நிமித்தம் அவர்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறோம். எனவே நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால் கீழ்ப்படிய வேண்டும். கீழ்ப்படியாமல் போனால் உபாகமம் 28வது அதிகாரம் 15 அந்த சாப்டர் முழுசும் வாசித்துக் கொள்ளுங்கள். யாக்கோபு 1வது அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது சொல்லப்படுகிறது, தேவனாலே நான் சோதிக்கப்படுகிறேன் என்று எவனும் சொல்லாதிருப்பீர்களாக. காரணம், தேவன் பொல்லாங்கினாலே சோதிக்கிறவர் அல்ல. 1 கொரிந்தியர் 10:13, அப்படி தேவன் சோதிப்பாரானால் உங்களுடைய திராணிக்கு மேலே அவர் சோதிக்கிறவரும் இல்லை என்கின்றது வேதாகமம் சொல்கிறது. அவைகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளத்தக்கதான ஒரு மார்க்கத்தை உண்டு பண்ணுகிற நல்ல தேவனாக இருக்கிறார். ஆனால் இவைகள் எல்லாவற்றிலிருந்து எஸ்கேப் ஆக வேண்டும், தேவனுடைய ஆசீர்வாதத்தை நாம பெற வேண்டும் என்று சொன்னால் நாம கிளைம் பண்ண வேண்டியது ஆபிரகாம் இடத்தில் பேசினது, ஈசாக்கு இடத்தில் பேசினது, யாக்கோபிடத்தில் பேசினது, மோசேவை கொண்டு பேசினது, மோசே உம்மிடத்தில் பேசி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மன்றாடினது, இப்படிப்பட்ட காரியங்களையும் எசேக்கியா ராஜா நிருபத்தை கொண்டு போய் காண்பித்து தேவ சமூகத்தில் ஜெபித்தது போல நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்று சொன்னால் ஆண்டவர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். வருகின்ற போராட்டம் பிரச்சனைகள் எல்லாம் அவருடைய சமூகத்தை கொண்டு நீங்கள் நிச்சயமாக விடுதலை பெற முடியும், வெற்றியை பெற முடியும், வாக்குத்தத்தத்தையும் சுதந்திரத்துக் கொள்ள முடியும். எனவே கண்மூடித்தனமாக நாம் ஜெபிக்கிறதை விடுத்து இங்கு தேவ வசனத்தினால் நமக்கு உண்டாகும் பொறுமையினாலும் நாம் நம்பிக்கை உள்ளவர்களாகும்படி முன்பு எழுதியிருக்கிறவைகள் எல்லாம் போதனையாக இருக்கிறது. ஒருவருக்கு நடைபெறுகிற சம்பவத்தை பார்த்து நாம் திருத்திக் கொள்ள வேண்டும். ஒருவருக்கு உண்டாகுகின்ற ஆசீர்வாதத்தை பார்த்து அதை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதை தான் ஈசாக்கு செய்தார், யாக்கோபு செய்தான். தன் தகப்பனுக்கு இதெல்லாம் தேவன் செய்தார், நிச்சயமாக எனக்கும் செய்வார் என்று சொன்னதின் நிமித்தமாகவும் அறிந்து கொண்டதின் நிமித்தமாகவும் கர்த்தர் அவர்களோடு கூட இருந்து வழி நடத்தினார். அதே தேவன் உங்களையும் வழி நடத்த வல்லமையோடையவராக இருக்கிறார். நாம் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம்.
நல்ல தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். Namakkaga Ezhuthappattavai என்கின்றதாக தலைப்பை கொடுத்தேன். நமக்காகவே எழுதப்பட்டிருக்கிறது. அவர்கள் எல்லாரும் சுதந்திரித்து கொண்டது எங்களுக்கு நம்பிக்கை உண்டாகும் பொருட்டாக இவைகளெல்லாம் எழுதப்பட்டும் போதனையாக இருக்கிறது. இவைகளெல்லாம் திஷ்டாந்தகமாக அவர்களுக்கு கண்கூடாக எல்லாம் நடைபெற்றதுனால அவர்களுடைய பிள்ளைகள் எல்லாம் அப்படியே அப்பட்டமாக என் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டது போல இந்த எழுதப்பட்டிருக்கக்கூடிய தேவ வசனத்தை உறுதியாய் பற்றி கொள்கிற மனதை உடையவனை அவனை பூரண சமாதானத்தோடு கூட நடத்த வல்லவராய் இருக்கிறீர் என்கின்றதையும், தனிப்பட்ட முறையிலே வெளிப்பாடுகள் கிடைத்தாலும் அது வேத வசனத்தை சார்ந்ததாகவும் எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கக்கூடியவர்களாயும் நாங்கள் காணப்பட இந்நாளில் வேத வசனத்தை பிடித்து கொண்டு தியானிக்க, அதில் பங்கு பெற, அதை வைத்து கொண்டு ஜெபிக்கக்கூடியவர்களாக வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு அவர்களுக்கு செய்ததை எமக்கு செய்யும் என்று கேட்க, ஏதோ உங்களை வழி நடத்துகிறவர்களை பாருங்கள் என்று பவுலப்போஸ்தலன் சொன்னது போல அதை பார்த்து நாங்களும் வெற்றி பெற கர்த்தர் கிருபை பாராட்டும். வேண்டாதவைகளை பார்த்துவிட்டு விசுவாசத்தை விட்டு விலகாதபடிக்கு கர்த்தரை நோக்கி பார்த்து கர்த்தருடைய ஜனங்களை முற்பிதாக்களை தேவன் வழி நடத்தின விதத்தை பார்த்து எங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டும். மற்றவர்களை உலக பிரகாரமான மக்களையும் உலக பிரகாரமாக தவறு செய்கிறவர்களையும் பார்த்துவிட்டு கிறிஸ்துவ வாழ்வு சரியில்லை, எனக்கு பிடிக்கவில்லை என்று சொல்லி தூர விலகிறதும், விசுவாசத்தை விட்டு விலகி போகிறதும், அந்த போதகர் சரியில்லை, அந்த சுவிசேஷகர் சரியில்லை என்று குற்றப்படுத்துகிற இந்த நிலைமைகள் எல்லாம் மாற்றிவிட்டு உனக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கக்கூடிய தேவ வசனத்தை பிடித்து கொண்டு போதனையாய் கொடுக்கப்பட்ட காரியங்களையும் திஷ்டாந்தகமாக நடத்தப்பட்ட காரியத்தையும் பார்த்து நாம் எச்சரிக்கை அடைந்து இந்த கடைசி காலத்தில் இருக்கிற நாங்கள் அவருடைய வருகைக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறதுக்கு ஆயத்தமாக வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்தோடு கூட நாங்கள் ஜெபிக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. மட்டுமா பாதுகாத்து வழிநடத்தி வந்த இம்மானுவேலர் என்று சொல்கிறவரே முடிவு பரியந்தம் எங்களோடு கூட இருந்து வழி நடத்த வேணுமா ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவை பார்த்து நடக்கும் வரையில தான் பேதுரு கடலின் மேல் நடந்தான். கடல் எப்படி இருக்கிறது என்று உலக பக்கமாய் அவன் சாயும் பொழுது கர்த்தரை அவன் விட்டு விடுகிறதையும் அவர் செய்தவைகளை மறந்து ஜீவிக்கக்கூடியவனாய் மாறுகிறார். எனவே கர்த்தாவே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இயேசு நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்த வேணுமா ஜெபிக்கிறேன். அதற்கான வழிவகைகளை என் நாளிலே அடியேன் நீ சொன்னதை குறித்து சொல்லியிருக்கிறேன். அதை பிடித்து கொண்டு ஜீவிக்க கர்த்தர் கிருபை பாராட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. May God bless you.
அன்பான தேவஜனமே, நீங்கள் இப்பொழுது கேட்ட செய்தி உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொல்லி கர்த்தருக்குள் நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீங்களும் எங்களோடு கூட தொடர்பு கொள்ளலாம். எங்களுடைய விலாசம் Reverend Doctor Victor Vimal, Chosen Generation Assembly, number 97 Church Street, Govindaraj Nagar, Bagayam, Vellore 632002. எங்களுடைய தொலைபேசி எண்கள் 0416 226 1119 அல்லது 9443346119. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.